கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு அற்புதமான தேவார பாடல் பெற்ற தலங்களை தரிசித்து கொண்டு வருகின்றேன். இன்று நாம் செல்ல இருக்கும் தலத்தின் பெயர் திரு சிற்றேமம், திரு சிற்றாம்பூர் என்றெல்லாம் அழைக்கப்படும் அற்புதமான ஊர். அடியேன் அடிக்கடி சொல்வது போல பிரபலமான பாடல் பெற்ற தலங்களுக்கு நாம் அடிக்கடி சென்று வருகின்றோம். ஆனால் அருளிச் செயல்களும் அற்புத தல வரலாறுகளையும் வைத்து கொண்டிருக்கும் இன்னும் பிரபலம் அடையாத அந்த பாடல் பெற்ற தலங்களுக்கும் நாம் சென்று வந்து பெருமான் பெருமாட்டியின் அருளையும் நாம் பெற வேண்டும் என்பதே இந்த ஒரு நிகழ்ச்சியின் விண்ணப்பம். இந்த தலம் எப்படி செல்ல வேண்டும்? நம்ம எல்லாருக்குமே திருவாரூர் தெரியும். ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. ஆரூரா தியாகேசான்ற திருவாரூர் யாருக்குத்தான் தெரியாது. அங்கிருந்து சுமார் ஒரு இருபது கிலோமீட்டர் திருத்துறைப்பூண்டி அப்படின்ற மார்க்கம். ஏன்னா திருவாரூர்லேருந்து நிறைய ஊர்கள் நிறைய மார்க்கங்கள் உண்டு. ஆனால் திருத்துறைப்பூண்டின்ற மார்க்கத்தில் சுமார் இருபது கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் இந்த தலம் திரு சிற்றேமத்திற்கு வந்தடையலாம். அப்பரும் சம்பந்தரும் பாடின தலம். காவிரி தென்கரை தலங்களுள் நூற்றி ஆறாவதான தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்க்கும் பொழுது நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது தலம். இறைவன் பெயர் என்ன தெரியுமா? ரொம்பவே அழகான நாமம், Ponvaithanaathar. அம்பிகைக்கு அகிலம் முழுவதையும் ஆளுபவள் இல்லையா? உலகேழும் பெற்ற சீர் அபிராமின்றதுனால அவளுக்கு இந்த ஆலயத்துல அகில ஆண்டேஸ்வரி அப்படின்ற ஒரு அழகான நாமம். விநாயகருக்கு ஆத்திமர விநாயகர்னு பேரு. ஏன்னா இந்த ஊருக்கான தல விருட்சமே அத்திமரம். சரி, இறைவனுக்கு ஏன் Ponvaithanaathar? அவர் நம்முடைய புராணங்களில் பலருக்கும் பொன்னை கொடுத்திருக்கிறார். யாருக்கு? நம்ம சுந்தரருக்கு பரவையார் அம்மையார் கேட்டாங்கன்னு பன்னெண்டாயிரம் பொற்காசுகள் கொடுத்திருக்காரு. நம்முடைய திருப்புகலூரில் பொன்னையும் பொருளையும் போட்டாராம் நாவுக்கரசருக்கு. அவருக்கு மண்ணும் வைரங்களும் பொன் கற்களும் ஒன்றுன்னு அவர் அழகா அதையும் சுத்தப்படுத்தினாராம். அப்பதான் அவருக்கு முக்தி. திருவிழிமிழலையில சம்பந்தருக்கும் நம்முடைய நாவுக்கரசருக்கும் பலி பீடத்துல ஒவ்வொரு பொற்காசுகள் கொடுத்து தமிழ் பாடலை வாங்கி அங்கு பஞ்சம் தீர்த்தார். இது சிவபெருமானின் பல திருவிளையாடல்களில் சிலவற்றை சொன்னேன். அதுபோல இங்கே ஒரு எளிய ஒரு பக்தைக்காக தினமும் சுவாமி பொற்காசு வைத்ததால் இந்த ஆலயத்து இறைவனின் பெயர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக Ponvaithanaathar அப்படின்ற பெயர். சரி, அந்த தல புராணத்துக்கு வரலாம்.
அதுக்கு முன்னாடி பிரம்ம ரிஷி அப்படின்ற ஒரு ரிஷி இருந்தார். பெரிய தவசீலர். அவர் ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய அர்த்த ஜாம பூஜை, அதாவது பள்ளியறை பூஜை, அந்த பூஜையை பார்த்துடுவார். ஆகம விதி பிரகாரம் ஒவ்வொரு கோயில்களில் ஒவ்வொரு கால பூஜைகள், நான்கு கால பூஜைகள், ஆறு கால பூஜைகள் அப்படின்றது நடைபெறும். பொதுவாக அந்த அர்த்த ஜாம பூஜை என்பது மிக மிக விசேஷமான பூஜை. அதிலும் குறிப்பாக எல்லா ஆலயத்து சிவக்கலைகளும் ஒன்றி இருக்கும் சிதம்பரத்து பள்ளியறை பூஜைன்றது விசேஷமான பூஜை. இந்த ஆலயத்து பள்ளியறை பூஜைக்கு தாமதமாக வந்துவிட்டார் இந்த ரிஷி. அதற்குள்ள பூஜையெல்லாம் நிறைவடைந்து அந்த திருக்கோயிலின் நடையை அடைத்து விட்டார்கள். ரொம்ப வருத்தமாகி இறைவனை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தவப்பயனால தன்னை ஒரு தேனியாக மாற்றி அப்படியே அந்த கதவுக்குள்ள சின்ன துவாரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கோயில் கதவம் அந்த துவாரம் வழியா தேனி வடிவம் எடுத்து செல்கிறார். இதை பார்த்த மற்ற ரிஷிகளெல்லாம் இதுதான் நல்ல வாய்ப்புன்னு அவர்களும் தேனீக்களாக மாறி அந்த துவாரத்தின் வழியாக சென்று இறைவனை தரிசனம் செய்கிறார்கள். அதனால இப்பவும் இந்த கோயில்ல ஒரு அர்த்த மண்டபம் உண்டு, அங்க ஒரு தேன் கூடு உண்டு, அதற்கும் இன்றளவும் பூஜைகள் நடைபெறுகின்றன. அப்படி தன்னையும் மாற்றிக்கொண்டாவது சென்று தரிசிக்க வேண்டும் என்று ஒரு பூஜையை தினமும் தவறாமல் காண வேண்டும் என்றால் நாயன்மார்களும் தவசீலர்களும் அந்த வைராகியத்திலிருந்து மாறல. அதுதான் அவர்களுக்கும் நமக்குமான ஒரு சின்ன வித்தியாசம். நமக்கு நம்ம வசதிக்காக அந்த வைராகியத்தை மாத்திப்போம், அவர்கள் எதற்காகவும் அந்த வைராகியத்தை விடமாட்டார்கள். அதுதான் சிவபக்திக்கான உயர்வான எண்ணம். சரி, சுவாமி யாருக்காக தினமும் ஒரு பொற்காசு கொடுத்தார்? அந்த ஊரில் அன்பில் பெரியாள் அப்படின்ற ஒரு சிவபக்தை, அவளுடைய கணவன் பெயர் சங்கரன். ரெண்டு பேருக்கும் திருமணமாகுது. கொஞ்ச நாள் வாழறாங்க. ஆனா அதுக்கப்புறம் வணிகம், வியாபாரத்திற்காக வாணிபத்திற்காக அந்த கணவன் வந்து அவளை அந்த ஊரிலேயே விட்டு விட்டு வேறு ஊர் செல்கின்றார். அந்த காலத்துல இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா திரைக்கடல் ஓடி திரவியம் தேடு அப்படின்ற ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அப்படி ஊர் விட்டு ஊர் கூட சென்று வியாபாரம் செய்வார்கள். இன்னைக்கு தொழில்நுட்பத்தால் எங்கே இருக்கும், எவ்வளவு நாட்களாகும் எல்லாம் தெரியும். அன்று ஊரை விட்டு சென்றாலோ வியாபாரத்திற்கு சென்றாலும் சரி, யாத்திரைக்கு சென்றாலும் சரி, திரும்ப வர்றதே அந்த ஆண்டவனுடைய ஒரு பெரிய அனுகிரகம் அப்படிதான் இருப்பாங்க. அப்படி சென்றவர் வெகு நாட்களாகி வரவில்லை. அப்ப அவளுடைய கை இருப்பு குறையும் இல்லையா, ஒரு பணம் வச்சுட்டு அந்த பெண் அன்பில் பெரியாள் வாழ்ந்து கொண்டு வருகின்றாள். ஆனா பெரிய சிவபக்தை.
அவ வந்து தினமும் திருக்கோயிலுக்கு சென்று கோயிலை சுத்தப்படுத்தி சிவத்தொண்டு செய்து வருகின்றாள். அவள் கணவனோடு சில காலம் வாழ்ந்த நாட்களில் கர்ப்பம் தரிக்கின்றாள். ஆனால் அதை யாருக்கும் பெருசா சொல்லலை, ஏன்னா அவளுடைய சொந்தங்கள் யாரும் இல்லை. கொஞ்ச நாள் கழித்து அவள் வயிறு பெருக்கும் பொழுது ஊருக்கே தெரிகிறது அவள் கர்ப்பமாகி இருக்கின்றாள். கணவன் இல்லாமல் இவள் எப்படி இது மாதிரி ஆயிட்டா அப்படின்ற ஒரு தவறான எண்ணங்கள் அவள் மீது வருகின்றன. அதனால் ஊரை விட்டே அவளை ஒதுக்கி வைக்கிறார்கள். அவளுக்கு உணவு, வாழ்வாதாரம், அதனால சிவபெருமான் தினமும் ஒரு காசு தருவாராம். அதை வைத்துக்கொண்டு அவள் வாழ்ந்தாளாம். கொஞ்ச நாள் கழிச்சு கணவன் வருகின்றார். இது உங்களுடைய குழந்தை ஆஹ் அப்படின்னு சொல்லும்பொழுது அவனுக்கும் ஊரார் பேச்சு கேட்டு ஒரு சந்தேகம். அவ சொல்றா, நம்ம வாழ்ந்ததற்கு அடையாளம் தானே, நீங்க கூட என்ன சந்தேகப்படலாமா? இல்லை இல்லை, எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கு, கோயிலே நீ இருந்திருக்க, வசதியாகவும் இருந்திருக்க, சுவாமி தான் எனக்கு தினமும் பொற்காசு கொடுத்து, இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, இதெல்லாம் சத்தியம்னு சொல்லும் பொழுது அவர் சொல்லியிருக்கார். கோயில் நடை சாத்தினா சாத்தியாச்சப்ப திருக்கோயிலுக்கு முன்பு வந்த உடனே இவர்கள் இருவருக்கும் சமரசம் பேசுகிறார்கள் ஊரார்கள். ஊரார்கள் அனைவரும் அந்த பெண்ணின் மீது பழி சுமத்தும் பொழுது கணவன் ஒரு வாய்ப்பு சொல்கின்றான். இந்த கோயில் இப்ப கதவு நடை அடைத்தாயிற்று, கோயில் கதவு தானாக திறந்து அர்த்தஜாம பூஜை நடந்து திருக்கோயிலுக்கு பின்புறம் இருக்கும் அத்திமரம் என்ற தலவிருட்சம் முன்பக்கமாக வந்து, பொதுவாக நந்திக்கு பின்புறம் இருக்கும் பலிபீடம் நந்திக்கு முன்பாக வந்தால், இந்த நான்கு அதிசயங்களும் நடந்தால் உன்னுடைய கற்பை, நீ ஒரு தெய்வ பக்தை, உனக்கு படிக்காசு அந்த ஒரு காசை கொடுத்தது இறைவன் அப்படின்றத நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவள் மனமுருகி பிரார்த்திக்கின்றாள். அந்த அன்பில் பெரியாள், அன்பில் பெரியாள், அன்பேதான சிவம். உடனே சிவபெருமான் அந்த அதிசயங்களை, அதிசயம்னு சொல்லக்கூடாது இல்லையா, இறைவன் இருக்கும் பொழுது அதை அருளிச் செயல்கள்னு சொல்ல வேண்டும், அருளிச் செயல்களை நிகழ்த்துகின்றான். பின்புறம் இருக்கும் தலவிருட்சம் முன்னே வருகின்றது, பலிபீடம் நந்திக்கு முன்னே வருகின்றது, சாத்திய கதவுகள் திறக்கப்பட்டு தானாக அர்த்தஜாம பூஜை அந்த லிங்கத் திருமேனிக்கு நடைபெறுகின்றன. இன்றும் அந்த கோயிலுக்கு சென்றீர்கள் என்றால் நந்திக்கு முன்பு இருக்கக்கூடிய பலிபீடத்தை பா பார்க்கலாம். இதுதான் அந்த ஒரு சான்றிற்கான அடையாளம். அப்படி இருக்கக்கூடிய பல இறைவனுடைய அருளிச் செயல்களை தாங்கிய ஒரு அற்புத தலம்தான் thiruchitremam. அதனால அந்த தலத்திற்கு வாருங்கள். அகிலாண்டேஸ்வரி உடனாய Ponvaithanaathar அவர்களுடைய அருளை பெறுங்கள். வாழ்வாங்கு வாழுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.